This video is sponsored by genreviews.online, the review portal site. Friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது என்னென்னா திரிபலா சூரணம். இது வந்து எதுலேருந்து கிடைக்குதுன்னா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் ஆகிய 3 காய்களோட பொடியிலிருந்து கிடைக்கிது. இதை வந்து பயன்படுத்துறது எப்படி, இதோட நன்மைகள் என்னென்னங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது துவர்ப்பு, இனிப்பு, கசப்பு ஆகிய 3 சுவைகளும் கலந்து இதில் இருக்கும். இது வந்து கண்களுக்கு ரொம்ப நல்லது. இதை எடுத்துகிட்டே இருந்தோம்னா கண்புரை நோய் வராமல் தடுக்கும். உடம்புல வாதம், பித்தம், கபம் இது மூணையும் சமநிலையில் வச்சுக்கும். இதை வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா, வார்ம் வாட்டரில் நைட்டில் 1/4 ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் பொடியை அந்த வார்ம் வாட்டரில் போட்டு நம்ம டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு வந்து வயிற்றுப்புண், வாய்ப்புண், மலச்சிக்கல் இதெல்லாமே நாளடைவில் சரியாயிரும். மூட்டு வலி வராமல் தடுக்கும். ரத்த ஓட்டத்தமெல்லாம் வந்து சீர்படுத்தும். ரத்த ஓட்டம் ப்ளட் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இது ப்ளட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இரும்பு சத்து இதில் இருக்குது. இதை எடுத்துகிட்டு வரும்போது முகம் வந்து நல்லா பிரைட்டாக பொலிவு கிடைக்கும். முகத்துக்கு நல்ல பொலிவு கிடைக்கும். இதில் வந்து புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா புற்றுநோய் வராமல் தடுக்கும் இந்த திரிபலா சூரணம். இதை வந்து கல்லுப்பு சேர்த்து இதோட பொடியை பல்பொடியாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வர்ற வயிற்று வலிக்கும் இது ரொம்ப நல்லது. இதில் இருக்கிற துவர்ப்பு சுவை வந்து நம்ம வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இதை மாதவிடாய் காலத்தில் பெண்கள் மாதவிடாய் காலத்திலன்னு இல்லை, ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா மாதவிடாய் காலத்தில் நம்மளுக்கு வந்து வயிறு வலி வந்து அதிகமாக தெரியாது. ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி.